Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான வெதருங்க. அந்த வெதரை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நாங்கள் ஒரு ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம். அது வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம ஊருக்குள்ளேயே ஒரு பார்க்கு போகிறோம். அந்த பார்க்கு கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மெரின் பயாலஜி அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு எதிர்க்க இருக்குது. அங்கே கடை எதுவுமே இருக்காது. அதனால் நம்ம குடிக்கிறதுக்காக இங்கேயே சர்பத் வாங்கிட்டு போயிடலாம். சர்பத் இந்த கடையில் ரொம்ப ஃபேமஸுங்க. நான் சின்ன பிள்ளையில இல்லை, எங்கள் அம்மா சின்ன பிள்ளைலன்னு இங்கே சர்பத் வாங்கி குடிச்சிருக்காங்கன்னா அவ்வளோ பழமையான கடைங்க இது. எனக்கெல்லாம் மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பார்க்குக்கெல்லாம் போவோங்க. காலையிலே சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவோங்க. அங்கே போய் லஞ்சு சாப்பிட்டுட்டு விளாண்டுட்டு சாயந்தரமாக தான் வீட்டுக்கு வருவோம். அந்த அனுபவம் சூப்பராக இருக்குங்க. அதோட இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக போகிறோங்க. இந்த பார்க்கு பேர் பார்த்தீங்கன்னா பரங்கிப்பேட்டை வாட்டர் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ். வாங்க இப்போ பார்க்குக்குள்ளே போகலாம். இந்த பார்க்குக்கு நான் ஏன் வந்தேன்னா வாங்க உள்ளே போய் நான் சொல்கிறேன். என் பையனுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தா அவ்வளோ எக்ஸைட் ஆகிடுவாங்க. இந்த பார்க்குடைய என்ட்ரன்ஸ் பார்த்தாலே தெரியும் குழந்தைங்க விளாட்றதுக்கான நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குன்னு. இந்த விளாட்ற இடத்தெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஓடிட்டாங்க விளாட்றதுக்கு. இப்போ அவங்களுக்கு நம்ம டைம் கொடுத்தா தான் நம்மளுக்கு அவங்க டைம் தருவாங்க. அதனால் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் ஃபுட்டெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி இடத்துல தான் உட்காந்து சாப்பிடுவோம். அதுக்கான இடம் தாங்க இது. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. நம்ம இங்கே தாங்க சாப்பிடுவோம். வாங்க இந்த வாங்கிட்டு வந்த சர்பத்தை இப்போ குடிச்சிடலாம். இது குடித்ததுக்கு அப்புறம் தாங்க மெயின் ஆக்டிவிட்டியே இருக்குது. இப்போ வாங்க அந்த மெயின் ஆக்டிவிட்டிக்கு போகலாம். இங்கே நான் வந்ததே கயாக்கிங் பண்ணுறதுக்கு தாங்க வந்தேன். எனக்கு இது மொதல் அனுபவங்க. ஃபஸ்ட் டைம் போகிறேன். உங்களுக்கெல்லாம் இந்த கயாக்கிங் பண்ணுறது பிடிக்கும்னா என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்களேன் இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நம்ம நடுவால நிற்கிறோம், நம்மளை சுற்றி தண்ணியாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பிச்சைவாரத்தில் பார்த்தோம்ல அந்த மரம் தாங்க இது.
ஆல்ரெடி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கங்க. அதனால் நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது பார்க்கும்போது லைட்டாக பயமாக இருக்குதுங்க. ஃபஸ்ட் டைம் வேறு போகிறேன்னா நான் எப்படி பண்ண போகிறேனுங்கிறதே தெரில. என் ஹஸ்பண்ட் வேறு வா வான்னு கூப்பிட்டுருக்காரு. என்ன தைரியத்தில் நான் இப்போ போகிறேன்னே தெரிலங்க.
ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா இல்ல விளையாட்டுவா?
செத்தா ஆவியாயிரும்டா.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வா.
வேணாம் ஐயா.
இப்போ நம்ம கயாக்கிங் பண்ணுற டைம் வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம ஏறி உக்காந்தாச்சுங்க. ஏறி உக்காந்தவொடனே எனக்கு பயம் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. திரும்பி வருவோமா வரமாட்டோமாங்கிற மாதிரியே போதுங்க போட்டு. எந்த சைடு போகுதுன்னு எனக்கு தெரிலங்க. பயமாக வேற இருக்குது.
வரும் தம்பி, ஆனா வராது.
தனியாக போட்டிங் போகிறதே ஒரு பெரிய அனுபவங்க. இதை நீங்கள் பார்க்குறதோட நீங்கள் தனியாக போட்டிங் போகும்போது அதில் இருக்கிற அனுபவமே தனித்தாங்க. பாருங்களேன், குட்டி பிச்சைவாரம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. எனக்கு இந்த அனுபவம் புதுசாகவும் இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சி வந்துச்சு. ஆனால் பயமாகவும் இருந்துச்சுங்க. போக போக எனக்கு பயம் போயிடுச்சுங்க. பரவாயில்லையே, நான் நல்லா துடுப்பு போடுறேனே, போட்டும் வேகமாக போகுதுன்னு நினச்சா என் ஹஸ்பண்ட் பின்னாலன்னு சொல்கிறாரு, போட்டு போவோம் தான் வேகமாக, ஏன்னா மாங்கு மாங்குன்னு நான் தானம்மா துடுப்பு போடுறேன்னு சொல்கிறாருங்க.
மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும்.
அவ்வளோதாங்க, சன்செட்டும் ஆக போகுது, காற்றும் அதிகமாக வீசுது. அதனால் நம்ம திரும்பி போயிட்டுருக்கோம். என் ஹஸ்பண்ட் தலைக்கீழாக தான் குதிப்பேங்கிற மாதிரி உடஞ்ச பாலத்துக்கு அடியில் போயிட்டுருக்காருங்க.
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க. பக்கத்தில் தாங்க லைட் ஹவுஸ் இருக்குது. ஆனால் இப்போ போனால் இருட்டிடணும்னு நம்ம நாளைக்கு போகலான்னு பிளான் பண்ணியாச்சு.
The next day.
Hi friends, இன்றைக்கி நாங்கள் லைட் ஹவுஸ் போகிறோம். இந்த லைட் ஹவுஸில் நாவிடெக்ஸ் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. இந்தியாவிலேயே இந்த 7 லைட் ஹவுஸ்க்கு தாங்க நாவிடெக்ஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. அதில் ஒன்று தாங்க இது.
இங்கே விசிட்டர்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா 3 PM to 5 PM. இங்கே உள்ளே போகிறதுக்கு ஃபீ கலெக்ட் பண்ணுறாங்க. அது பெரியவங்களுக்கு 15 ரூபா, சின்னவங்களுக்கு 5 ரூபா. இந்த லைட் ஹவுஸ் எப்போ கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1980ல் கட்டப்பட்டதுங்க. அதாவது 45 வருஷம் ஆகுதுங்க இதை கட்டி. பாருங்க எவ்வளோ உயரமாக இருக்குதுன்னு. இப்போ வாங்க மேலே ஏறி போய் பார்க்கலாம். படிக்கட்டை பாருங்கங்க எவ்வளோ இருக்குதுன்னு. இப்போ வாங்க ஏறி போகலாம். அப்பாடா, அவ்வளோதாங்க நம்ம ஏறி வந்தாச்சு. இது வந்து லைட்டு கிட்ட போகிற படிங்க, நம்மளுக்கு அலோட் கிடையாது. வாவ், எப்படி இருக்கு பாருங்கங்க. படியில் ஏறின களைப்பே போயிடுச்சுங்க. இதை பார்த்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, அதுதாங்க நம்ம ஊரோட பவர் பிளான்ட்டு. உங்களுக்கு இன்னொன்று காட்டுறேன், அதை பாருங்க. அவ்வளோதாங்க, இப்போ நம்ம கீழே இறங்கலாம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மீன் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுற இடம் இருக்குதுங்க. வாங்க அங்கே போய் பார்க்கலாம். இங்கே நிறையா மீன் வாங்கணுன்னா தாங்க நம்ம இங்கே வருவோம். இப்போ சாயந்தரம் டைம் இருக்கனால மீன் இப்போ கிடைக்காதுங்க. காலையில் வந்தால் தான் நம்மளுக்கு மீன் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு இப்போ மீன் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்கங்க. இந்த மீன் பாருங்கங்க எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இந்த மீன்ற பேர் என்னன்னு எனக்கு தெரிலங்க. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதேமாரி இங்கே ஒன்று இருக்கு பாருங்கங்க. நாளைக்கு இந்த இடத்துல நான் மீன் வாங்க வருவேங்க. அதில் பாருங்கங்க இந்த இடம் எப்படி இருக்கும்னு. அவ்வளோதாங்க, நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம். ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போகலான்னு பானிபூரி கடையில் நிப்பாட்டியிருக்கோங்க. நம்ம வாங்கினது ஒரு பானிபூரி, ஒரு மசாலா பூரி, ஒரு காளானுங்க. எனக்கு இந்த கடையில் என்ன பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா மசாலா பூரி ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் மீன் மார்க்கெட் போனதை காமிக்கிறேன்.